வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் பொய் சொல்வதை மட்டுமே முழுநேர பிழைப்பாக கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். கடந்த முறை ஆளுங்கட்சியாக இருக்கும்போது யார் எதை நீட்டினாலும் கையெழுத்து போட்டுவிட்டு டெல்டா பகுதியில் மீத்தேன் எடுக்க தெரியாமல் கையெழுத்து போட்டுவிட்டேன் என்று மன்னிப்பு கோரிய ஸ்டாலின் தற்பொழுது துண்டுச்சீட்டில் யார் எதை எழுதி கொடுத்தாலும் அப்படியே வாசித்துவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் என்றும், ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு தமிழகத்தில் தடை விதித்ததே ஒட்டுண்ணி மாடல் திமுக தான் என்பதை மக்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்துக் கொண்டு புதிய ஏமாற்று கதைகளை அவிழ்த்துவிட்டிருக்கிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில்தான் ஜூலை 11, 2011 அன்று சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த காங்கிரசின் திரு ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கும் அறிவிப்பை வெளியிட்டார். பசையான மத்திய அமைச்சர் பதவிகளை பெற்றுக்கொண்டு ஊழலை மட்டுமே முழு நேர வேலையாக செய்து கொண்டிருந்த திமுகவுக்கு அப்போது அதனை எதிர்த்து குரல் கொடுக்க நேரமில்லை. திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தடை செய்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை மீண்டும் நடத்த கடந்த 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி அளித்து அரசிதழில் வெளியிட்ட அறிவிப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்து ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீட்டித்தது. உடனே மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழக அரசிடம் ஜல்லிக்கட்டு நடத்த ஒரு அரசாணையை இயற்றுமாறு அறிவுறுத்தினார். அதன்படி கடந்த 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பல வற்புறுத்தலுக்கும் ஆலோசித்தலுக்கும் பிறகு அன்றைய தமிழக அரசு ஒரு அரசாணையை நிறைவேற்றியது. இதனை எதிர்த்து நடந்த வழக்கில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக மத்திய அரசின் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் திரு துஷார் மேத்தா அவர்கள் ஜல்லிக்கட்டை அனுமதிக்கும் அவசர சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிப்பதற்கு தேவையான அனைத்து ஆவணங்கள் மற்றும் அம்சங்களுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் என்றும், அதன்படியே ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான தடை நீங்கியதும் ஜல்லிக்கட்டு நடத்த உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியதை தவிர ஒட்டுண்ணி மாடல் திமுகவிற்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. திமுக கூட்டணி ஜல்லிக்கட்டை தடை செய்ததால் தான் பாஜகவால் ஜல்லிக்கட்டுக்கான தடையை விலக்க முடிந்தது என்றும், வேண்டுமானால் திமுக பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் என்றும் அவர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் காவிரி பிரச்சனையாகட்டும், கச்சத்தீவு பிரச்சனையாகட்டும், ஜல்லிக்கட்டு தடையாகட்டும் எப்பொழுதுமே தமிழ் பாரம்பரியத்தை விட தமிழர்களின் நலனை விட பதவிதான் திமுகவிற்கு முக்கியமானதாக இருந்திருக்கிறது. தமிழ் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளின் தொடக்கமும் திமுகவாகத்தான் இருந்து வருகிறது. தன் குடும்பத்தின் அதிகார பசிக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகாலம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றும் இந்த கோபாலபுரம் குடும்பம் என்று தனது அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். வணக்கம் ஜிடிவி.